ஹாய், நமஸ்காரம். நாங்கள் லஞ்சுக்கு வந்து சில நாட்களில் பொங்கல் பண்ணுவோம். ஏன்னா அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். காலையிலையும் நைட்டும் அதை சாப்பிட்டா கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகாது அப்படின்றதுக்காக மதியத்துக்கு சில நேரம் பண்ணுவோம். ஸோ அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி போடுவோம் நாங்கள். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சுருவேன். அதுக்கப்புறமா இறக்கி தாளிக்கிறது. நெய் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக முந்திரி போட்டு தாளிக்கிறது. ஆக்சுவலாக இந்த இஞ்சி போடும்போது கண்டிப்பாக தோல் எடுத்துட்டு தான் இஞ்சியை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். எந்த அர்ஜென்ட்டாக இருந்தாலுமே இஞ்சியை தோலோட யூஸ் பண்ணக்கூடாது. பசங்க வந்து சாப்பிடும்போது அந்த மிளகு எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அந்த மிளகு சீரகத்தோடு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பொங்கல் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால் நான் என்னோடய பையன் சின்ன வயசாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, அந்த மிளகை வந்து கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சிட்டு அதில் போட்டுருவேன். ஸோ அப்படியே சேர்த்து சாப்பிட்ருவான். இப்போ வந்து அது அவனுக்கு பழகி போச்சு. பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் எப்போவுமே சைட் டிஷ் வந்து வேர்க்கடலை சட்னி தான். ஸோ அதுதான் நான் பண்ணினேன். சமையல் அறையை நாம் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே மகாலட்சுமி நம்ம வீட்டில் நித்திய வாசம் பண்ணுவாங்க. அதுக்காக சமையல் அறையில் ஒரு பூஜை அறையை நம்ம க்ரியேட் பண்ண தேவையில்லை. எப்போவுமே சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த பொருட்கள் ஏதாவது தீந்து போச்சு அப்படின்னா, அந்த அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை எல்லாமே தீந்து போச்சு அப்படின்னா முன்னாடி கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. தீந்து போன உடனே மறுபடியும் அதை எடுத்து ஃபில் பண்ணிவிடுங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி அந்த ஃபில் பண்ணும்போது கீழே சிந்தாமல் பார்த்துக்கணும். அப்படியே சிந்தினாலும் நாம் வந்து அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அரிசி, பருப்பு இதெல்லாம் கழுவும் போது அதை கீழே சிந்தாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி அரிசி, பருப்பு அதெல்லாம் வந்து ரொம்ப முன்னாடியே நிறைய வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா வண்டு பிடிச்சிடும். ஸோ இதுவுமே வந்து எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கும் நம்ம சமையல் ரூமில். அதனால் எப்போ தேவையோ அப்போ வாங்கி ஃபில் பண்ணினாலே போதுமானது. பணம் அப்படின்னாலே மகாலட்சுமி. ஸோ இந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாவே போதும், மகாலட்சுமி நம்ம வீட்டில் நித்தியமாக வாசம் பண்ணுவாங்க. அதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளுக்கு நாள் வந்து விலைவாசி அதிகரிச்சுட்டே போகுது. அதே மாதிரி நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செலவு பண்ணாலும் வரவுக்கு மேலே செலவு இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா பணம் எப்போவுமே நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல இந்த தேவையில்லாத பொருட்களை வாங்குறது. நம்ம ஆன்லைனில் ஒரு பொருளை பார்த்துட்டு ஆஹா இது நம்ம ஊரில் கிடைக்காதே, ரொம்பவுமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விலையுமே கம்மியாக இருக்கே அப்படின்னு முதல்ல ஆர்டர் பண்ணிவிடுவோம். ஆனால் அது நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றத நம்ம யோசிக்கவே மாட்டோம். வாங்கின பிறகு அது பாட்டுக்கு ஒரு மூலையில் தூங்கிட்டே இருக்கும். அது மாதிரி சில வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அன்பாக்சிங்கு. ஸோ அதை பார்க்கும்போதுமே ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாமளும் ஆர்டர் பண்ணிவிடுவோம். ஆனால் அது நமக்கு தேவையா இல்லையா அப்படின்றத நம்ம யோசிக்கவே மாட்டோம் இல்லையா? ஸோ இதுவுமே வந்து ஒரு தேவையில்லாத செலவு. அடுத்தது கிரெடிட் கார்டு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் கூட இதை ஃபீல் பண்ணினதுண்டு. நான் சூப்பர் மார்க்கெட்டில் மேக்ஸிமம் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ரேராக வாங்க போகும்போது சில பேர் வந்து அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணுவாங்க. ஸோ நாம் எப்போ இதை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச நாட்கள் உண்டு. ஆனால் இப்போ கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண மாட்டேன், டெபிட் கார்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைய தேதியில் கைமீறி போகிற செலவுக்கு நிறைய பேர் வந்து அவசரத்தில் கை கொடுக்குற ஒன்றா இருக்குது இந்த கிரெடிட் கார்டு தான். ஆனால் அதே சமயம் இந்த கிரெடிட் கார்டை நம்ம சரியான விதத்தில் உபயோகிக்கிறோமா அப்படின்றத ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க, டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே அந்த அமௌண்ட்டை நம்மளால் கட்ட முடியும் அப்படின்னா அந்த பணத்தை செலவழிக்கலாம். அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பேங்க்கு டைரெக்டாக போயிட்டு அதை வந்து பர்சனல் லோனாக மாற்றிக்கிறது ரொம்பவுமே புத்திசாலித்தனம். அப்படி இல்லை அப்படின்னா அதோட பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதையுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்து செலவுகளை கம்மி பண்ணுறது. ரொம்பவுமே அவசியமான ரொம்பவுமே அத்தியாவசியமான செலவுகளை தவிர நம்ம விருப்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலவு செய்யறதுல ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நாளில் நாம் எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்றத மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இப்படி நோட் பண்ணும்போது இதில் ரொம்பவுமே எது அவசியம், எது வந்து இதை தவிர்க்கலாம் அப்படின்றத நாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இது மூலிமா தேவையில்லாத செலவுகள் குறைஞ்சி நம்மளோட சேவிங்ஸ் வந்து அதிகமாகும். அடுத்தது நம்ம சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது. இந்த காலத்தில் ஒரு வருமானத்தை மட்டுமே நம்பி வாழ்க்கை நடத்துறது ரொம்பவுமே கஷ்டம். அதனால் இன்னொரு இன்கம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பிஸ்னஸ் சைடில் ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்தது சேவிங்ஸுங்க. அதாவது நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸு, பைக்குக்கு, காருக்கு இன்சூரன்ஸு, இதையெல்லாம் தாண்டி நம்மக்கிட்ட சேவிங்ஸு ஏதாவது சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நிச்சயமாக ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு அது கண்டிப்பாக உதவும். நெக்ஸ்ட்டு நம்ம சம்பளம் வாங்கின உடனே முதல் வேலையாக மாதம் ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுருங்க. செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது சேர்த்து வைக்கலாம் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. அதனால் சம்பளம் வந்த உடனே முதல்ல எடுத்து வைக்க வேண்டிய பணம் வந்து சேமிப்புக்கான பணம் தான். அட்லீஸ்ட் இந்த விஷயங்களை ஒரு 6 மாதம் ட்ரை பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக சேஞ்சஸ் தெரியும். பொங்கல் பண்ணும்போது சில பேர் பார்த்துருப்பீங்க, அதாவது அந்த அரிசி தனியாக, பருப்பு தனியாக, மிளகு, சீரகம் இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பொங்கலை வந்து நல்லா குழச்சி பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூடாக சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட பிற்பகுதி ரொம்ப இனிமையாக இருக்கணும் அப்படின்னா நம்மளை நாமே கேர் பண்ணிக்கிறது ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் நம்மளை நாமே கேர் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சர்க்கஸ் கம்பெனி இருந்துச்சு. அந்த சர்க்கஸ் கம்பெனி பற்றி தெரியாத ஆளுங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த சர்க்கஸ் கம்பெனி ரொம்பவுமே ஃபேமஸாக இருந்துச்சு. அங்கே உள்ள சர்க்கஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற நிகழ்ச்சிகளில் ஜிம்னாஸ்டிக் ஷோவும் ஒன்று. அந்த ஜிம்னாஸ்டிக் ஷோவை ஒரு 6 வயசு பொண்ணும் 36 வயசு லேடியும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த 36 வயசு லேடி ஜிம்னாஸ்டிக்கான ட்ரிக்ஸை சொல்லி கொடுக்க கொடுக்க அந்த 6 வயசு பொண்ணு அவங்க கிட்ட இருந்து கவனமாக கற்றுட்டு இருந்தா. அந்த ஜிம்னாஸ்டிக்கில் அந்த லேடி ஒரு 15 அடியில் உள்ள ஒரு நீளமான கம்பை மேல் நோக்கி தன்னோட கையில் வச்சுருப்பாங்க.
அந்த சின்ன கொம்பில் அந்த 6 வயசு பொண்ணு மெதுவாக ஏறி உச்சிக்கு போவாள். அந்த கம்போட உச்சிக்கு அவள் போனதும் அந்த லேடி அவளை பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணி நடக்கணும். நிச்சயமாக இது சாதாரண விஷயமே கிடையாது. கண்டினியூஸ் ப்ராக்டிஸும் ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் பண்ண முடியும். அதோட ரொம்ப ஈஸியாக அந்த சின்ன பொண்ணு கீழே விழுந்து அடிபடுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதனால் ரெண்டு பேரோட முழு கவனமும் அந்த வேலையில் இருந்தால் மட்டுமே அவங்களால கரெக்டாக பண்ண முடியும். அப்போது ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணு அந்த லேடி கிட்ட வந்து, அக்கா, நாம் இந்த ஜிம்னாஸ்டிக் ஷோவை பர்ஃபெக்டாக பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறா. அந்த லேடியும் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு, நீங்கள் வச்சுட்டு இருக்கிற அந்த கொம்பில் நான் உச்சிக்கு போனதும் நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறீங்களான்னு நான் உங்களை கவனிக்கிறேன். அதே மாதிரி நான் அந்த கம்போட உச்சியில் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேனா அப்படின்னு நீங்கள் கவனிங்க. ஸோ இப்படி பண்ணுறது மூலியமாக நம்ம ரெண்டு பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம்னு சொன்னான். அதுக்கு அந்த லேடி அவளை பார்த்து சிரிச்சுட்டு, அது அப்படி இல்லடா கண்ணா, நீ என்ன கவனிக்கிறது நான் உன்னை கவனிக்கிறத விட நீ உன்னை கவனிக்கிறதும் நான் என்ன கவனிக்கிறதும் தான் கரெக்டாக இருக்கும். நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு நம்மளை நாமளே கவனித்து அதில் முழு கவனத்தை செலுத்துகிறப்ப மட்டும்தான் நம்மளால் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஒருவேளை ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் தவிர்க்க முடியும். இந்த வேலை மட்டும் இல்லை, வேறு எந்த வேலையாக இருந்தாலுமே பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் ட்ரிக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த சின்ன பொண்ணு கிளாரிஃபை ஆகி இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தா. நம்ம ஊரில் நிறைய விஷயங்களில் நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி தான் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒருத்தருக்கு அவங்கள பற்றி யோசிச்சா அது ஏதோ பெரிய குற்றம் மாதிரி பேசப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நம்மளை பற்றி நாமளே யோசிக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. நம்மளை பற்றி மட்டுமே நாம் யோசிக்கிறது தான் ரொம்ப தப்பு. பல நேரங்களில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தேவை இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசித்து யோசித்து அதை நிறைவேற்றி ஓடி ஓடி நமக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்க மறந்துடுறோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள கேர் பண்ணிக்கிறது ரொம்பவுமே முக்கியம்தான். அதே அளவுக்கு நம்மளை நாமளே கேர் பண்ணிக்கிறதும் ரொம்பவுமே முக்கியம். ஏன் அப்படின்னா நம்மளை பற்றி நாமளே யோசிக்கலை அப்படின்னா வேற யார் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? அவங்க அவங்கள பற்றி யோசிக்க ஆரம்பித்து கேர் எடுத்துக்க ஆரம்பித்தாலே நம்ம சொசைட்டியில் உள்ள பல பிரச்சனைகள் காணாமல் போயிடும். ஆனால் அதுக்கு நாம் ஒரு விஷயத்தை கிளியராக புரிஞ்சுக்கணும். Self care is not selfishness. நம்ம உடம்போட மனசோட ஹெல்த்தை பற்றி யோசித்து அதுக்கு தேவையான விஷயங்களை நாம் பண்ணுறப்ப தான் நாம் நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக மாறுறோம். நிறைய இண்டிவிஜுவல் சேர்ந்தது தானே ஒரு சொசைட்டி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொசைட்டி உருவாகிறதுக்கான காரணமாக நாம் இருக்கோம். ஸோ Take care of yourself first, the rest will come behind you next. அதனால் நம்ம கூட இருக்கிறவங்கள நாம் எப்படி கேர் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளை நாமளே கேர் பண்ணிக்கிறது ரொம்பவுமே முக்கியம். இதுக்கு பேர் கண்டிப்பாக செல்ஃபிஷ் கிடையாது, selfcare அப்படின்னு தான் சொல்லணும். சந்தோஷம் எப்போவுமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளை நாமளே நேசிக்கணும். இந்த உலகத்தில் நம்மளவே நேசிக்க முடியாத மனுஷங்களால் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறவே முடியாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks. Bye.